நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் வீடுகள் ஒதுக்கவில்லை என கூறி chennai காமராஜர் சாலையில் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்கிட கேட்கலாம். பாவேந்தர், மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கை என்னென்ன, எதற்காக இந்த போராட்டம், விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தலைமை அலுவலகத்தில் கண்ணகி நகர், துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் ஆகிய பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு வீடு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து 6 முறை போராட்டம் நடத்தியதாகவும் 4 முறை அரசு அதிகாரிகள் அமைச்சர்களை சந்தித்து கோரிக்கை மனுவை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு எதுவுமே சரியான முறையில் பதில் வராததனாலும் தங்களுடைய கோரிக்கை தீர்வு செய்யப்படாததனாலும் தற்போது காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இவர்களுடைய கோரிக்கை பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் பெரும்பாக்கம் மற்றும் இதர பகுதிகளில் கட்டி கொண்டு இருக்கும் குடியிருப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீடு தர வேண்டும் என்றும், நேர்காணல் முடித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு கிடைக்கவில்லை, அதற்கான விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்ணகி நகர், எழில் நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள்ல சென்று வருவதற்கான அந்த சாய்வு தளம் இல்லை என்றும், இந்த பகுதியில் உள்ள அரசு அலுவலகங்களும் சாய்வு தளம் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதிகளில் புதிதாக கட்டக்கூடிய கட்டிடத்திலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், அடுக்குமாடி வீடுகளிலும் சாய்வு தளம் அமைக்க வேண்டும் என்பது இவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கு. அதற்கும் தமிழ்நாடு அரசு செவி சாய்க்கவில்லை என்பது குற்றச்சாட்டாக இருக்கு. தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீடு செய்யும் வீடுகளுக்கு குறைந்த அளவு கட்டணத்தில் வீடுகள் ஒதுக்குமாறு கோரிக்கையானது தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்தாலும் இவர்களுக்கு வீடே வழங்காத சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாம மாற்றுத்திறனாளிகள் வசிக்கும் வீடுக்கு செல்லும் வழியில் பொதுமக்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருப்பதாகவும், ஆக்கிரமிப்புகளை அகற்றிட மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து போராடி வருவதாகவும், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு எளிதாக சென்று வரவில்லை என்று கோரிக்கையும் ஏற்கனவே வழங்கப்பட்டது. அதற்கான தீர்வு என்பது சரியான முறையில் எடுக்கப்படவில்லை என்றும், மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட வீடுகளில் மின்சார இணைப்பு இல்லை, பல்வேறு குறைபாடுகள் இருக்கிறது. அந்த குறைபாடுகளை நீக்குவதற்காக பல்வேறு முறை கோரிக்கை மனு வழங்கியும் தமிழக அரசும் சரி, தமிழ்நாட்டினுடைய பொறுப்புக்கு வந்த திமுக அரசும் சரி, இதன் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து வைத்து வந்த நிலையில தற்போது வெகுண்டெழுந்த மக்கள் தற்போது தலைமை அலுவலகமான நகர்ப்புற வாழ்விட தலைமை அலுவலகத்தில் தற்போது போராடி வரக்கூடிய சூழல் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது.
கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.